ஓம் விக்னேஸ்வராய நமக. நம்ம குலதெய்வதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு பக்தி மீடியா சேனலுக்கு ஜோதிடர் எம் முத்துச்சாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். ரகசியத்தை கட்டி காக்கும் தன்மை, எவரிடமும் நிதானித்து பழகும் குணம், தேவையற்ற செலவுகளையோ அல்லது வேலைகளிலேயோ ஈடுபடாமல் இருக்கக்கூடிய தன்மை கொண்ட கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் மார்கழி மாதத்திற்கான பலாபலங்களை எடுத்திருக்கின்றேன். பொதுவா இந்த மார்கழி மாசம்ங்கிறது ரொம்ப விசேஷமான மாசம். மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா சொன்னார். அப்பேற்பட்ட ஒரு புனிதமான மாதம் இந்த மாதம். இந்த புனித மாதத்துல மூல நட்சத்திரத்துல அனுமன் ஜெயந்தி வருகிறது, ஆருத்ரா தரிசனம் வருகிறது, வைகுண்ட ஏகாதசி வருகிறது, ஆங்கில வருட பிறப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகிறது. இதுதான் இந்த மாசத்துக்கான விசேஷமான நாட்கள். அது போக இந்த மாசத்துல ஆறு சுபமுகூர்த்த நாட்கள் வருகிறது. சரி, இந்த மாசத்துல நமக்கு நன்மைகள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் அருமையான பலன்கள் நிறைய கிடைக்க போகுது. ஏன்னா கிரகம் வந்து உங்களுக்கு சாதகமா இருக்கு. அது லாபஸ்தானத்துல நாலு கிரகம் ஒண்ணு சேர்றப்ப பாத்தீங்கன்னா என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சு எழுந்திரிச்சு வேண்டாங்கிற அளவுக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். உங்க ராசியில ராசிநாதனாகிய சனி பகவானும் அவரோட ராகு பகவானும் நல்லா ஸ்ட்ராங்கா அமர்ந்திருக்கிறாங்க. ஆறாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார், ஏழாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிர பகவானும் புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய யோகாதிபதியாகிய சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். அதான் மெயினான விஷயம். அதுக்கடுத்து லாபஸ்தானத்துல சூரிய பகவானும் அவரோடு செவ்வாய் பகவானும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். இது வந்து இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். கிரக மாறுதல்கள் மாசம் மாசம் வரும். அது உங்களுக்கு சாதகமா இருக்கான்னு பார்த்தா அது இன்னும் உங்களுக்கு சாதகமா போகுது. ஏன்னா தனாதிபதியாகிய குரு பகவான் உச்சராசியாகிய கடகராசியில இருந்து இந்த மாசம் ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு வந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்ப தனாதிபதி பார்த்தாருன்னா எப்படி இருக்கும்? தனஸ்தானம் சூப்பரா இருக்கும். காசு பணம் பொன்பொருள் சேர்க்கை இதெல்லாம் வந்து பஞ்சம் இல்லாம கிடைக்கும். இதுவரை இருந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் மாறிடும். ஏன்னா ஆறாம் இடத்துல குரு பகவான் வந்து கடன்ல உட்கார்ந்துருந்தாரு. இது கடன் எல்லாம் மாறிடும். கடன் நோய் வம்பு வழக்குகள் காணாமல் போய்விடும் அப்படிங்கிற அளவுக்கு பலன்கள் நிச்சயமாக குரு பகவான் மாற்றத்தினால் கிடைக்க போகுது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பாக்யாதிபதி, மிக முக்கியமான விஷயம், பாக்யாதிபதி சுக்கிரன் இந்த மாசம் ஏழாம் தேதி லாபஸ்தானத்துக்கு வர்றார். அப்ப பாக்கிய லாபங்கள் கிடைக்க போது குரு பகவானுடைய பார்வை இருக்கனால குருவும் சுக்கிரனும் பார்க்கறப்ப பாத்தீங்கன்னா கோடீஸ்வர யோகம்னு சொல்லுவோம். சில நேரத்துல விபரீத ராஜ யோகமா கூட மாறிக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த அளவுக்கு உங்களுக்கு பணங்காசு பொருளாதாரம், தாய் வழி தந்தை வழி உறவுகளாலும் இறைவனுடைய ஆசீர்வாதம், குலசாமியோட ஆசீர்வாதம் கிடைக்குது, அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம் கிடைக்குது. எல்லாருடைய ஆசீர்வாதத்தினாலும் இந்த மாசம் பண பொருளாதாரம் குடும்ப உறவு சூப்பர், அந்த அளவுக்கு சொல்லலாம்.
அடுத்து இந்த மாசம் பத்தாம் தேதி அட்டமாதிபதியாகிய புத பகவான், அவர் தான் பஞ்சமாதிபதியும் கூட, அவரும் வந்து லாபத்துல உட்கார்றாரு. அப்ப எவ்வளவுதான் பிரச்சனைகள் உள்ள வியாக்கியானங்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் அசால்ட்டா தட்டி தூக்கி எழுந்திரிச்சு வர்ற அளவுக்கு இந்த மாசம் உங்களுக்கு நல்ல மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரத்தில் சிறந்த நன்மையை அடைவீர்கள். பத்தாம் தேதி செவ்வாய் லாபத்தில் அமர்ந்திருக்கால தொழில் வியாபாரத்துல இன்னும் நிறைய முதலீடு செய்யலாம், இன்னும் நிறைய எதிர்பார்க்கலாம், எல்லாம் உங்களுக்கு சாதகமா அமையும். தொழிலாளர்களால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். தொழில் வந்து உங்களுக்கு நல்லபடியாக நடக்கிற வாய்ப்பு உண்டு. தேவையான தளவாட சாமான்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள்லாம் மாறக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு. இது எல்லாம் கும்பராசிக்காரங்களுக்கு, தொழிலாளர்களுக்கு, தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். வியாபாரத்தில் அதிகமான முன்னேற்றத்தை அடைவீர்கள். அடுத்து உத்தியோக சொல்ல பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அது ராஜ உத்தியோகமாக இருந்தாலும் சரி அல்லது தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, இந்த மாசம் ஒரு ஜாலி என்ஜாய் பண்ணி வேலை பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அருமையாக இருக்கும். ஆனா ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கும். இருந்த போதிலும் பலன்கள் உங்களுக்கு அதிகமாக லாபத்தோடு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இந்த மாசம் முழுவதும் தொழில், வியாபாரம், உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து வெளிநாடு, வெளிமலம், தூரதேச பயணம் போறவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். அடுத்து சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய உங்களை கும்பராசிக்காரங்க எல்லாத்துக்குமே குருவும் செவ்வாயும் குருமங்கள யோகத்தோடு உங்களுக்கு மங்கள வாய்ப்புகள் கிடைக்கும். அதே நேரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான், மனம் விரும்பிய பெண் கிடைப்பாள், மங்கள யோகங்கள் கிடைக்கும், புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும், இறைவனுடைய ஆசீர்வாத பரிபூர்ணம், இது எல்லாமே இந்த மாசம் கும்பராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு அரையாண்டு தேர்வு வரதுனால படிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக உங்களுக்கு நினைவில் நிற்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். அந்த ஆற்றலை நீங்க பயன்படுத்திக்கங்க. இறைபலமும் உங்களுக்கு துணை நிற்கும். சக ஆசிரியர்கள், மா சக நண்பர்கள் இருக்காங்களா, அவங்களுடைய ஒத்துழைப்பெல்லாம் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கும். அதனால இந்த ஆஃப் இந்த வரக்கூடிய அரையாண்டு தேர்வுல ஒரு நல்ல ஸ்கோர் பண்ற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதை பயன்படுத்திக்கிட்டேன்னா உங்களுக்கு இன்னும் வரக்கூடிய காலகட்டங்கள்ல நல்ல ஃபியூச்சர்னா நல்ல எதிர்காலம் சூப்பராக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து பெண்களுக்கு இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள் எல்லாம் மாறும். கணவன் மனைவி உறவு பலப்படும், லாபத்தில் அமையும், மகிழ்ச்சி தாண்டவமாடும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழு பதினொன்னுக்கு போறது, அதுவும் சுக்கிரனை சேர்றது வந்து அவ்வளவு ஒரு சிறப்பான அம்சமா அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. எல்லாத்தையும் தயவுசெய்து பயன்படுத்திக்கங்க. ஏன்னா கிடைக்கிற காலகட்டங்கள்லயே நம்ம எல்லாத்தையும் பயன்படுத்தக்கூடிய நேரத்துல பயன்படுத்தினா தான் உண்டு. அந்த கணக்குப்படி பாத்தீங்கன்னா இந்த மார்கழி மாசம் உங்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும், யோகம் கொடுக்கும், நீங்க எதிர்பார்த்த லாபங்கள் தான் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான், மங்கள வாழ்க்கைக்கு அசிவாரம் கிடைக்கும். அதே மாதிரி வீடு வண்டி வாகனம் யோ சேர்க்கையில் கிடைக்கும், கடன் அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதே அதே போல வந்து உங்களுக்கு தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் சரி, உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப முதல்ல அனும ஜெயந்தி வருகிறது, ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. அடுத்து வந்து வைகுண்ட ஏகாதசி வருகிறது, பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. ஆருத்ரா தரிசனம் வருகிறது, சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் உள்ள இறைவனுடைய ஆசீர்வாதத்தால இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சுபபலன்கள் நிறைய கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய வாழ்த்துக்கள்.
ஆஹ் இப்போ நீங்க கும்பராசியை பத்தி ரொம்ப தெளிவான விளக்கங்களை அந்த அன்பர்களுக்கு சொன்னீங்க.
சரி.
அதுல முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, லாபத்தில் அமர்ந்த சூரியன் செவ்வாயும் தனாதிபதி குருவை பார்க்கும்போது ஏற்படும் நன்மைகள் என்ன?
ம் ம் சொல்லிட்டேன் உங்களுக்கு, லாபம் பல்கி பெருகும், தனபாக்கியம் அதிகரிக்கும், தன வாக்கு குடும்பஸ்தானம் யோகத்தை கொடுக்கும், கணவன் மனைவி உறவு அந்யோன்யப்படும். ஏன்னா ஏழாம் அதிங்கிறது சூரியன், அவர் மனைவி கணவன், அந்த உட்கார்ந்துருக்கிற லாபம். அப்ப அவங்களுக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும், குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும், யோக பலம். ஏன்னா அஞ்சுல குரு உட்கார்ந்துருக்கார் இல்லையா, அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா புத்திர பாக்கியம் கிடைக்கும், குழந்தைகளால் நன்மை, குழந்தைக்கு நன்மை, இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். அது செவ்வாயை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா ஜீவனாதிபதி, அவர் லாபத்துல உட்கார்றார் இல்லையா, அப்ப ஜீவன லாபம், தொழில எந்த தொழில் தொட்டாலும் சிறப்பாக அமையும். நீங்க புதுசா தொழிலை தொடங்கினாலும் சரி, அல்லது தொழிலை விஸ்தாரம் பண்ணாலும் சரி, வியாபாரத்துல இன்னும் அதிகமா முதலீடு பண்ணாலும் சரி, லாபங்கள் நிறைய கிடைக்க போகுது.
சிறப்புங்க. இப்போ தொழில் தொடங்கலாம்னு சொல்லிட்டீங்க. இப்போ அந்த மார்கழி மாதம் கும்பராசி அன்பர்கள் அந்த என்ன மாதிரியான தொழில் தொடங்கலாம் அப்படின்றத பத்தி கொஞ்சம்.
இது மாசத்துக்கான தொழில் இல்லைங்க ஐயா. இது பொதுவாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா தொழிலை பொறுத்தளவுக்கு பத்தாம் இடம்ங்கிறதா நாங்கள் எடுக்கிற விஷயம். அது செவ்வாய். அதனால செவ்வாய் சார்ந்த விஷயம் சுய தொழில், செவ்வாய்னால நாங்கள் சுய தொழில் சொல்லுவோம். சுய தொழில் உங்களுக்கு என்ன தெரிஞ்சாலும் சரி, இப்ப தொடங்குனீங்கன்னா லாபத்துல உட்காரும். இப்ப ஒரு கேள்வி கேட்பாங்க, அது மார்கழி மாசம் தொடங்கலாமான்னு. நான் ஏற்கனவே சொன்னேன், மார்கழி மாசத்துல ஆறு சுப முகூர்த்த நாட்கள் வருகிறது. இந்த சுப முகூர்த்த நாள்ல உங்களுக்கு சந்திராசமோ வேதை இல்லாத நாட்களை பார்த்து நீங்க செய்யுங்க, நிச்சயமா வந்து உங்களுக்கு தொழில் அபிவிருத்தி அடைவீங்க, மாற்றமே இல்லை.
ஆஹ் உடல் உபாதைகள் பற்றி ஏதாவது கேள்விகள் இருக்கா அதுல?
உடல் உபாதைகளை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அது அடிக்கடி வந்து உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனை வரத்தான் செய்யும். ஆனா அது பெரிய அளவு பாதிக்காது இந்த இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு.
ஆஹ் தெய்வ வழிபாடு எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு? குலதெய்வ வழிபாடா இல்ல வேற எதுவும் தனிப்பட்ட தெய்வங்கள் வழிபடுறது? இந்த
இல்ல குருவார்க்க கூடிய நன்மைன்னு சொல்லுவோம். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு தனாதிபதி லாபாதிபதி, அவர் வந்து உங்க மிதுனத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்க்கிறாரு. அப்ப குரு பார்க்கக்கூடிய நன்மை உங்களுக்கு தான் முதல் அது பொருந்தது. அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு பாக்கியாதிபதி சுக்கிரன், அந்த பாக்கியாதிபதி சுக்கிரன் லாபத்துல இருக்கிறனால மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. அதான் பெருமாள் வர்றாரு உங்களுக்கு, அதாவது வைகுண்ட ஏகாதசி வருது இல்லையா, பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. ரா பத்து பகல் பத்து பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, நல்ல யோகங்கள் நிச்சயமா கிடைக்கும்.
நன்றி நன்றி நன்றிங்க.
நன்றிங்க.